எலுமிச்சை சாதம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய சம்மர் கால நன்மைகளை பார்க்கலாம். அதனுடைய நன்மைகள் மிக நீண்ட அளவு இருக்குது. நம்ம இதுக்காக மட்டும் பார்ப்போம். அதாவது பித்தத்தை வெயில் காலத்தில் போக்கக்கூடியது, அதனால உடல் சூடு குறையும். வெயில் கால தலைவலியை இது போக்கக்கூடியது, மல சிக்கல் விலகும், வெயில் கால கிருமிகளை நீக்கக்கூடிய பண்பு இதுகிட்ட இருக்குது. அப்படின்னா என்னென்னா, குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெயில் காலத்தில் சாப்பிடும்போது உங்களுக்கு சுவாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால வெயில் காலத்தில் ப்ரெஷர், ஹை ப்ரெஷர்காரங்க இதை அவ்வப்போது வாரம் 2 முறை எடுத்துக்குங்க. சிறுநீர் தாரையில் இப்போ வெயில் காலம் வந்துட்டாவே உங்களுக்கு ஜூடு இது போலெல்லாம் இருக்கும். சிறுநீர் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது, இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். வாரம் 2 முறை சேர்த்துக்குங்க. வெயில் கால அஜீரண பிரச்சனையுமே விலகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எலுமிச்சம்பழம்னு ஒன்று கண்ணில் படுற மாதிரி இருந்தாவே ஐஸ்வர்யம் நிரந்தரமாக இருக்குங்க. ராஜகனி இது. சம்மர் டைம்ங்கிறதுனால வீட்டு புழுங்கல் அரிசியை கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தேவையான தண்ணி 1க்கு 2.5 தண்ணி போட்டு ஒரு 4 சொட்டு எண்ணெய் விடும் பொழுது அது பொங்கி வராது. 2 விசில் விட்டு எடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் தேவையான அளவு பிழிஞ்சு அதுலேயே நைஸ் உப்பு போட்டு அதிலே மஞ்சள் பொடியும் போட்டு வைங்க. மஞ்சள் பொடியை நீங்கள் இப்படி சேர்க்கும் பொழுது தான் நமக்கு அந்த குர்குமினோட அப்படியே சத்து கிடைக்கும். கூலிங் அப்படியே நம்மளுக்கு லெமன் சாதத்தில் கிடைக்கும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு கலந்து வச்சுருங்க. இப்போ ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோம். கடலெண்ணெய் விட்டு பாருங்கள், ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு உளுந்து தாளித்து வருது. கடலைப்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் சிம்மில் வச்சு. அதுக்கு சேர்க்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ இது கூலிங் ப்ராசஸில் வரும். வரமிளகாய், மிளகு, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை காரத்துக்கு தகுந்தது போல் எல்லாம் கூட்டிக்கிங்க. நல்லா அந்த கடலைப்பருப்பு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இந்த பொருட்களை அப்படியே போட்டு ஒரு 80% வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணிடலாம். கடலெண்ணெயுமே உங்களுக்கு செக்கு கடலெண்ணெய் நல்லா வந்து கூலிங்கில் தான் வரும். அதனால் ஒரு முறை நீங்கள் இதில் செய்து பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தழையை போட்டு 2 பெரட்டு பெரட்டிருங்க. பச்சையாக போட வேண்டாம். பெருங்காய பொடி, வறுத்த வேர்க்கடலையை உடச்சி தோல் எடுத்து போட்டுக்கிறோம். அதுக்கு நான் இந்த உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன். நமக்கு என்ன கிடைக்குதோ அது போல் வடகம்லாம் கூட இந்த வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆவி வந்துருச்சு. இது வந்து சூடாகவும் இருக்கணும், உதிர் உதிராகவும் இருக்கணும்னா இந்த டிப்ஸு. ஓடுற தண்ணியில் இப்படி காமிச்சிங்கன்னா டேப் வாட்டரில் உள்ள சாதம் சூடாகவும் இருக்கும், உதிர் உதிராகவும் கொடுக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதா இருந்தால் இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடலெண்ணெயை பச்சை எண்ணெயை ஊற்றக்கூடாது. நம்ம அந்த ஃப்ரை பண்ணுறதுல எவ்வளோ ஊற்றுறோமோ அதுதான்.
இப்போ இந்த கலவையை ஊற்றிக்கிறோம். உப்பு மஞ்சள் பொடி கலந்த கலவை. எப்பயுமே லெமன் சாதத்துக்கு இந்த லெமனோட அந்த தண்ணி வந்து எண்ணெயில் வதங்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு ஃபுல் கால்சியம் கிடைக்கும், குளிர்ச்சியும் அப்படியே கிடைக்கும். இப்போ வறுத்த பொருட்களையும் போட்டு கிளறி கொடுத்துட்டோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.